ஓகே, நாங்கள் இப்போ கீரிமலையில் நிற்கிறோம். கீரிமலையில் பார்த்தீங்கன்னா கடல் சரியான கொந்தளிப்பாக தான் இருக்குது. ஆமாம், எப்படி அடிக்குதுன்னு பாருங்களேன். அங்கே அடிக்கிற எல்லாம் வந்து இப்போ எனக்கிட்ட எல்லாம் தண்ணி பறக்குது. இங்கே இது பார்த்தீங்கன்னா கிட்ட போயிடா போல அந்த அளவுக்கு அலை அடித்து கொண்டு இருக்குது. சரியான கொந்தளிப்பாக இருக்குது கடல். இங்கே இப்போ எனக்கு இங்கே வரைக்கும் பறக்குது. அங்கே அடிக்கிற அலை என்ன அந்த தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. அலை என்ன அடி கொந்தளிப்பு, கட்டும் கொந்தளிப்பாக இருக்குது கடல். காற்றை பாருங்க, காற்று சரியான இதாக அடித்து கொண்டு இருக்கிறீங்க எல்லாம். ஆனால் மழை பெரிய அளவு பெய்யலை, மழை சும்மா தூறல் மாதிரி தான் அடிச்சு கொண்டு இருக்குது. காற்று தான் கடும் காற்றாக இருக்குது. எப்படி இருக்குன்னு உங்கள் வரைக்கும் வந்து விழுதலை.
நாங்கள் இப்போ கீரிமலையில் நிற்கிறோம். கீரிமலையில் எப்படி அலை அடிக்கிறதுன்னு சொல்லி ஸ்லோவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், ஸ்லோ மோஷனில். ஓகே, அப்படியே வந்து நாங்கள் அடுத்த வந்து மூர்க்கம் கடற்கரை போகிறோம். மூர்க்கம் கடற்கரை வந்து கொஞ்சம் சேதமாக, கடுமையான சேதமாக இருக்கிறதால காற்று கொஞ்சம் பலமாக அடிக்கிறதால கொஞ்சம் கடும் பிரச்சனையாக இருக்குது. வாங்க அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்கிறது, எப்படி அலை அடிச்சதுன்னு பார்த்தீங்களா. இப்போ சும்மா விளையாட்டு இல்லை, எல்லோரும் கவனமாக இருங்கோ. காற்று கூட அடிக்கலாம், மழை சொன்ன மாதிரி 600 மில்லிமீட்டரில் பெய்யலாம், எல்லாம் சொல்லி கொண்டு இல்லை. காலநிலை எப்போ வேணாலும் மாறலாம். காலநிலை நினைச்சா என்னத்தையும் சாதிக்கலாம், அழிக்கலாம், ஆக்கலாம், எல்லாத்தையும் செய்யலாம். எதுக்கும் நாங்கள்லாம் முற்கூட்டி கவனமாக இருக்கணும். கவனமாக இருங்கோ எல்லோரும். வாங்க நாங்கள் மூக்கத்தில் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அலை ஒன்று அடிக்க போது பாருங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. ரைட், ரெடி ஆகிட்டு எப்படி பார்த்தீங்களா, அப்படி ஒன்று முதலேன்னு சொல்லி.
அதில் முதலே ஒரு போட் போட்டிருக்கீங்க, எச்சரிக்கை இதுக்குள்ள ஆபத்தான பிரதேசம்னு சொல்லி. ஆனால் இந்த அலை அடிச்சு அடிச்சு இதுக்குள்ள தண்ணி இப்படி இருக்குல்ல பாருங்க. நான் கிட்ட கொண்டு காட்டையில் கொண்டு காட்டுற அந்த அலை அடிக்குது. இந்தா இதுக்குள்ள அடிச்சு கொண்டு போயிடுது. அப்படி உள்ளால தண்ணி போகுது. அந்த இதுக்குள்ளால அடிச்சு அடிச்சு அலை அடிக்கிற தண்ணி வந்து இதுக்குள்ளால அப்படி உள்ளே போகுது. போ நிறைஞ்சு போகணுன்னா பார்த்தீங்கன்னா அலை எப்படி அடிக்கிறதுன்னு தெரியுது. ஆனால் படத்தில் பெருசாக இல்லை, அங்கே அதில் தான் சரியான அடியாக இருக்குது. இந்த மலைக்கேன் சிங்கள மக்கள் வந்து தங்களுடைய பயணங்களை ஆரம்பித்து இங்கே வந்து எங்களோட இடங்களை சுற்றி பார்க்குறாங்க. அதில் நினைக்கிறேன்னா சிங்களாங்கெல்லாம் அடிக்கிற அடியை பாருங்க, எப்படி அடிக்கிறது சரியா கொண்டு வந்து அதுல எல்லாம் தண்ணி அடிச்சு அடிச்சு அந்த கட்டெல்லாம் உள்ள உள்ள தண்ணி உள்ள போகுது. கடும் காற்று தான் அடிக்கிறீங்க, சரியா காத்தாக. பார்த்தீங்கன்னா மூக்கத்தில் நிற்கிறோம், மூக்கம் கடற்கரையில் நிற்கிறோம். எவ்வளோ கல்லில் கொண்டு வந்து போட்டு இதில் மறைச்சிருக்கிறோம். இந்த அலையை அடித்து உள்ளுக்கு வராமல் இருக்க. இதில் வீடு ஒன்று இருக்குது பக்கத்தில், கோயில். ஏன் அது கோயில். அது இப்படி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் இது முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நான் முதல்ல எப்படி இருந்த ஃபோட்டோக்கள் வீடியோக்களும் போடுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ மூக்கம் பீச் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. முந்தைய நாள் இந்த இடங்களுக்கு எல்லாம் வந்துட்டு விளையாடி இருக்கிறோம். இதெல்லாம் பெரிய இடம், இதுக்கு ரங்கி நின்று எல்லாம் விளையாடலாம். ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கோ. நாங்கள் தனியாக விட்டு ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் எடுக்க வர்றாங்களானே அந்த எடுத்துருக்கோம். இது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் கொண்டு அடித்து கொண்டு அங்கே வச்சிருக்குது. வாங்க அப்படி கொஞ்சம் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இது வந்து கோவில். நான் அதை மாதிரி வீடுன்னு சொல்லிட்டேன். கருப்புசாமி என்ற ஒரு கோயில் இப்போ தான் கட்டி கொண்டு இருக்கிற போல இருக்குது. அஞ்சால அலை அடித்து கோயிலுக்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் தூரம் தான் கிடக்கு கோயில். அந்த இதை வந்து அதில் பிடிக்கிறதுக்கு அப்படின்னு தான் கோயில். பிஞ்சளவாக இருந்துச்சு எப்படி வந்துட்டு பாருங்க. அதை அடிச்சு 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 அதில் இந்த தென்னை மரங்கள்லாம் அவ்வளோ அன்றைய தென்னை மரங்கள் நம்ம வடிவாக இருக்கும் பார்க்கல. அதில் எல்லாம் வந்து எடுத்துக்க நாங்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அதில் எங்கள்கிட்ட இருந்தால் போட்டு வரோம் பாருங்க. இது இப்போ அந்த அந்த மதலெல்லாம் அடித்து விழ போகுது இப்போ கொஞ்சம் நேரத்தில் அப்படி இருக்குது. அதில் அடிச்சு இங்கே பாருங்க எப்படி எல்லாம் அடிச்சுக்குதுன்னு சொல்லி. இதை பாருங்க இப்படி எங்கே வரைக்கும் வந்து அலை அடிச்சு அடிச்சு நேரம் இப்போ காற்று கொஞ்சம் குறைவாக அடிக்கிறதால கொஞ்சம் குறைவாக அடிக்கிறதால முதல்ல இங்கே வரைக்கும் அடிச்சிருக்கல. இந்த இது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க. அலை அடிச்சு எப்படி அடிச்சிருக்குன்னு சொல்லி. அப்படி இஞ்சால பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால் அங்கெல்லாம் இந்த பூங்கா இருக்குது. அந்த சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுற பூங்கா இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம் நாங்கள். அதில் வந்து அடிச்சாச்சுன்னா இப்போ கிட்டல இந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து இப்போ கொட்டிருக்கிறோம் போல. எல்லாம் உடைஞ்சு இப்படி போய் வந்தா அப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இந்த பெரிய கொங்கிரீட் ரோட்டையெல்லாம் அடித்து பிடிச்சு போடுது. அதில் வந்து இங்கே வரைக்கும் அடிச்சிருக்கு. என்ன மதல் நல்லா இடிஞ்சு விழுந்து வைக்கல. இதெல்லாம் கட்டின மதல் போல பாருங்க அந்த கல்லுகளை. இது ஒரு கொங்கிரீட் ரோட்டு. கொங்கிரீட் ரோட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அடிச்சு பிடிச்சி வச்சிருக்கேன் நல்லா வந்து. இந்த பாருங்க அந்த ஆக்கள் இருக்கிற கட்டுகள், ரவுண்டு கட்டுகள் அதெல்லாம் அப்புறம் அடித்து கொண்டு வந்து அடித்து போட்டு அள்ளி போட்டு விட்டுருக்கு. கிட்ட இதில் ஒரு இடம் போகக்கூடாதுன்னு சொல்லி. இந்த தென்னை மரம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விழுந்து போயிடும் பாருங்க. அப்படி அடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தான் கிடக்குது. அப்படி அங்கால சரிஞ்சு விழுந்து போயிடும். இந்த பின்னுக்கு இருக்க அந்த மண் பிடிப்பெல்லாம் நிற்கிது. இந்த மண்ணு அடிபட்டு கரைபட்டு அதுவும் விழுந்து போயிடும். முதல்ல இந்த மூக்கம் இது எப்படி இருந்ததுன்னு சொல்லி இந்த ஃபுட்டேஜும் ஃபோட்டோக்களும் போடுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ முதல்ல எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்க்கணும். நல்ல அடிச்சு எப்படியெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்க. அதுக்குள்ள ஒரு ஆள் வந்து படத்திருக்குது இந்த நாயனுடைய விளையாட்டு பாருங்க. இந்த மணல் துண்டில் எல்லாம் அந்த பூங்கா எல்லாம் சரி என்ன அடிச்சு அள்ளி அடிச்சு மரங்கள் பூங்கா அந்த கட்டில் எல்லாம் இருந்திருக்கோம் வந்து. அந்த கட்டுகள் எல்லாம் வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லாமே அப்படி நீளத்துக்கு அப்படி அடிச்சு அடிச்சு அலையே மேலேயே வந்துட்டுது.
இங்கே பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. பா எல்லாம் சரி, எல்லாம் நாசமாக போயிட்டு. இந்த பூங்கானி கட்டி சீரமைக்கிறேன்னு சொல்லி நான் கஷ்டம் பண்ணிக்கிறேன். அதில் அது கடல் உள்ளே வந்துட்டு மேலே வந்துட்டு இல்லை. இந்த பூங்கா வந்து வேறு இடத்துக்கு தான் கொண்டு போகணும், நகர்த்தி இன்னொரு இடத்துல உருவாக்கணும் இந்த பூங்காவை. ரெண்டாவது கடல் உள்ளே வந்தால் உள்ளே வந்து திரும்பி அங்கே போகும்போது தெரியல எனக்கு எப்படி வந்தாலே அடிக்குதுன்னு சொல்லி. கட்டும் கொந்தளிப்பாக தான் இருக்கு கடல் இங்கால. எல்லாத்தையும் கீழே வேறு அப்படி அடித்து வச்சிருக்கேன். ஓ தெரியுது தெரியல, இப்படி எல்லாம் அடித்து அள்ளிட்டு இதெல்லாம் அடித்து பின்னாட்டி வச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு மதல் கட்டு, இதை சுற்றி கட்டி கிடந்த ஒரு மதல் மாதிரி அந்த சைடில் இருக்கு பாருங்க. அப்படி இருந்தது எல்லாம் அப்படி கிடக்கு இப்போ. இந்த அடிச்சாலே அடிச்சு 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 ஒன்றே இருக்குது. மழையானா பெருசாக மழை பெய்யல, சும்மா தூரி கொண்டு தான் இருக்குது. காற்று அலை காற்று தான் அடித்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த சைட்லேருந்து எப்படி வருது அலை எங்கே வந்துடுது. என்ன தெரிஞ்சு கொஞ்ச நேரத்தில் ரோட்டு அந்த ஊருக்குள்ளே வந்துடும் போல இருக்குது. அஞ்சாறு சைடில் இருக்கிற மக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த பக்கத்துலேயே வீடு எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் இருக்குன்னா அலை எப்படி அடிச்சுட்டு இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இடம் பிரவீன் அண்ணா, கார்த்திக் சிவா அண்ணன் ஆக்களோட வந்து இதுக்குள்ள எல்லாம் இருந்து நாங்கள் இன்றைய ஷூட்டுகள் பண்ணிக்கிறோம். உங்களோட படம் ஒன்று ஷூட் பண்ணிக்கிறோம். இதுக்குள்ள கலை என்ற ஒரு படம் ஒன்று ஷூட் பண்ணிக்கிறோம். கார்த்திக் சிவா அண்ணாவோட படம் ஒன்று. இதுக்கு அழகாக அந்த இடமே விளங்குது இல்லை இப்போ இடம். அண்ணா இதுக்குள்ளாட ஷூட் பண்ணாங்களே என்ன ஒருக்கா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அலை அடிக்குது மக்களே, என்ன எப்படி அலை அடிக்குதுன்னு பாருங்க. அலை அடிச்சு மேலே இந்த தண்ணி ஏறி மேலே வருது. மழை கொஞ்சம் இப்போ விளக்க தொடங்கிட்டுது. இதெல்லாம் வந்து இதில் இந்த ரவுண்டாக இருக்கிறதெல்லாம் வந்து ஆட்கள் இருக்கிற கொட்டில்கள் வந்து நாங்கள் இருக்கிற எல்லாம் வந்து இருந்திருக்கிறோம். நீங்கள் பட சூட்டுகள் மற்றது இந்த கல்யாண சாமத்தியோட வீடியோக்கள்லாம் எடுக்க வரைக்கும் இந்த கொட்டில்களுக்கெல்லாம் இருந்திருக்கிறோம். இங்கே பாருங்க எப்படி கிடக்குண்டுது. சுனாமி ஒன்று சின்ன ஒரு சுனாமி அடிச்ச மாதிரி தான் கிடக்கும் வேணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த சின்ன பிள்ளையில விளையாடுற பூஞ்சாலுகள் அது இதெல்லாம் தண்ணிகள் அடிபட்டு போய் கிடக்குது. இந்த நான் நடந்து போகிறது ஒரு நடப்பாதை. கடல் அடிச்சும் மண்ணெல்லாம் கொண்டு போட்டிருக்கோம் அள்ளி. இப்படி அள்ளி அடிக்குது, செய்யா காத்தடிக்குது. விளங்கு நினைக்கிறவங்களுக்கு எல்லாரும் வந்துட்டு ஃபோட்டோ வீடியோக்கள் அடிக்கிறோம். என்ன வேறு தான் அது இந்த யூடியூபர் அது இழப்புற கேட்டு சொல்கிறேன். ஸோ பிரதேச ஊழியர்கள் வந்திருக்கிறோம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. வாகனம் வந்து நிற்குது.
பிரதேச ஊழியர்கள்லாம் வந்தீங்கன்னா எல்லாம் வந்து போயிடம் என்ன நடக்குது, இந்த கட்டத்தில் இருக்குது, வெள்ளங்கள் அலைகள் அடித்து கடலில் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்திருக்குன்னு பார்க்க போயினோம். அனைத்து முகாமைத்துவ டீமோ தெரியல. இதான் பார்த்தேனே என்னென்ன செய்யணும் என்ன செய்யலாம் செய்யணும் போல இருக்கு. வாங்க நாங்களும் போய் பார்ப்போம் என்ன செய்ய போயிடணும்னு சொல்லி. என்னதான் செய்யணும், என்னதான் செய்தாலும் அழிஞ்சது அழிஞ்சதானே. வந்திருக்கிறோம், எல்லாம் வந்து சுற்றி சுற்றி பார்க்கணும், பார்த்து படங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு இனிய மீள கட்டி எழுப்பலாமோ இல்லாட்டி இதுக்கு இனி எவ்வளோ நிதி தேவைன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற மக்களும் கொஞ்சம் பயம்தான். ஏன்டா அலை அடிச்சு அடிச்சு நல்லா உள்ளுக்கு வந்தோன் இருக்குது, என்ன கட்டத்தில் போய் முடியும்.
மழையும் வந்து அடிச்சு பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன செய்யறது? மக்கள் பார்க்கணும். மக்கள் கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் போல. கடும் காத்தடிக்குது மக்கள், கடும் காற்று மழையும் போய் கிடக்குது. கடற்கரையில் நிற்கலாம் இருக்குது. நான் அதான் உடனே இராணுவத்தின் ஆயுத பொட்டிகள் எல்லாம் இருக்குது. என்ன மிதக்குது இங்கே வரும் இராணுவத்தின் ஆயுதம்.
ஆமிக்கார் பயன்படுத்தின பட்டியல் எல்லாம் மிதக்குது. தண்ணி அடிச்சு அப்படி பாருங்க. இந்த முந்தி அப்படி இருந்த இந்த போட்டோக்கள் எல்லாம் போட்டுருந்தாருங்க. இதெல்லாம் இப்படி இருந்ததுன்னு சொல்லி எல்லாம் இப்படி கிடக்குன்னு பாருங்க. இப்போ இதெல்லாம் இப்படி இருந்தது, மேலே போட்டோ போடுற பாருங்க. இதான் முந்தி இருந்தது, இப்போ இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. எல்லாம் சரி நாசமாக போயிட்டு.